ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த இலங்கை அந்தணர் நலத்திட்ட வளாகம் செய்கிற ஆட்கள் வந்து ஒன்றில் அந்தணர்ன்றதை வந்து பிழையாக மொழிபெயர்த்திருக்கணும் அல்லது பிராமணர்ன்றதை வந்து பிழையாக மொழிபெயர்த்திருக்கணும் என்று நினைக்கிறேன். இந்த மொழிபெயர்ப்பு ஒருக்கா சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இல்லாட்டி பார்த்து சிரிப்பாங்க. அந்தணர் ரெண்டா பிராமணன் முடிவெடுத்தது ஒரு நகைப்புக்குரிய விடயமாக போடும், அல்லது பிராமணன்டா அந்தணர்னு சொல்லி மொழிபெயர்ப்பதும் ஒரு நகைப்புக்குரிய விடயமாக போயிடும். ஆகையினால் இதை கொஞ்சம் சரி பார்த்து கொள்ளுங்க. அந்தணர் என்றால் யார்? அந்தணர் என்றால் அறத்தின்பால் ஒழுகுவோர் எல்லாம் அந்தணர்கள். ஆக நீங்கள் அறத்தின்பால் ஒழுகுவோர் எல்லாரையும் வந்து நீங்கள் உங்களுடன் சேர்த்துக்கொள்வீங்களான்னு சொல்லி கேட்டால், உங்களில் அறத்தின்பால் ஒழுகாதவன் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்வீங்களே தவிர அறத்தின்பால் இருக்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கொள்ள மாட்டீங்க. இது உண்மை, உண்மையை கதைக்கிறேன். அப்புறம் இதை பார்த்துட்டு கோவப்பட்டு ஐயோ அப்படி இப்படி எங்களுக்கு எதிராக கதைக்கிறான். எவருக்கும் எதிரானவன் நான் இல்லை என்பதை நான் நன்றே கூறிவிட்டேன், என்றும் அதைத்தான் கூறுகிறேன். நான் எவருக்கும் எதிரானவன் இல்லை. ஆனால் இந்த அந்தணர் என்றதை நீங்கள் பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் அனைவரும் அறவா அறவோராக இருக்கணும். இந்த நலத்திட்டத்துக்கு வாராக்கள் எல்லாரும் வந்து அறவோர் தான் வருவார்களா என்றது ஒரு வினாக்குறியாகத்தான் இங்கே அமைந்திருக்கும். அடுத்தது நீங்கள் பிராமணன்றதை வந்து மேலே வந்து பிராமணர்கள் என்று போட்டீங்கன்னு சொன்னால் இவனும் கேள்வி கேட்க மாட்டான், பிராமணர் மட்டும்தான் இருப்பாங்க. சரியா? பொய்யாயின எல்லாம் போயகளை வந்தருளி. நன்றி. சிவாய நம.